ஒலிம்பிக்கில் வெண்கலம் வென்று நாடு திரும்பிய இந்திய ஹாக்கி அணிக்கு டெல்லி வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய ஹாக்கி அணி வெண்கலம் வென்றது. அணி வீரர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பதக்கம் வென்ற அணி வீரர்களுக்கு தலா 15 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று ஹாக்கி சம்மேளனம் அறிவித்தது. இந்நிலையில் வெண்கல பதக்கத்துடன் ஹாக்கி அணியினர் இன்று நாடு திரும்பினர். டெல்லி வானூர்தி நிலையம் வந்த அவர்களை இந்திய ஒலிம்பிக் சங்கத்தினர், ரசிகர்கள் உள்ளிட்ட பலர் உற்சாகமாக வரவேற்றனர். பதக்கத்தை அணிந்தபடி வந்த ஒவ்வொரு வீரரின் கழுத்திலும் மாலை அணிவித்து தங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். வரவேற்பில் மகிழ்ச்சியடைந்த வீரர்கள் பலர் அங்கேயே உற்சாக நடனமாடி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தனர்.